அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பிரம்ம முகூர்த்த விளக்கு, இந்த வார்த்தையை கேட்டதுமே நம்ம வாழ்க்கையில் என்னைக்காச்சும் அதை ஏற்றி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருப்பவர்களும் இருப்பார்கள். நம்ம தான் ஏற்றணுமே, ஒரு பலனுமே கிடைக்கலையே அப்படிங்கிறவங்களும் இருக்கத்தான் செய்வார்கள். சரி, இனிமேலாச்சும் எந்திரிச்சு ஏற்றி பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணமுடையவர்களும் இருப்பார்கள். இதில் நம்ம எந்த ரகம் அப்படிங்கிறது தெரியலை. பிரம்ம முகூர்த்த விளக்கு அவசியம் ஏற்றியாக வேண்டுமா? அவசியம் ஏற்ற வேண்டுமெல்லாம் இல்லை. இயல்பாக காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றினாலே போதுமானது தான். ஆனால் ஒரு சில மாற்றங்களை வாழ்க்கையிலே காண வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது தனது துன்பம், அதாவது வாழ்க்கையில் துன்பம் இல்லாத மனிதனே இல்லை. யாரை கேட்டாலுமே சொல்கிறோம் இல்லையா, நான் பட்ட கஷ்டம் என் எதிரிக்கு கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த நபரிடம் போய் கேட்டாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான அந்த சோதனை துன்பம் எல்லாம் வந்து கொண்டே தான் இருக்கிறது. அதிலிருந்து நாம் கொஞ்சம் விலகி நிறுத்தல் வேண்டும். அந்த துன்பம் நம்மை பாதிக்காமல் இருக்க வேண்டும். நமது பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் உயர வேண்டும், அல்லது நம்ம அடுத்த படிநிலைக்கு செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணமுடையவர்கள் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறத ஏற்றுவாங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த காலமாக கருதப்படுவது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மூணு மணியிலிருந்து அஞ்சரை வரலும் ஏற்றலாம். ஏற்கனவே நம்ம ஒரு பதிவில் அந்த நேரத்தை பற்றி சொல்லியிருப்போம். நம்மளால் நாலரை மணிக்கு எந்திரிக்க முடியும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியும் இல்லையா? எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றணும். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, குளிச்சுட்டு விளக்கு ஏற்றணும். இல்லை எனக்கு ரொம்ப வயதாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கேன் அப்படின்னா குறைந்தபட்சம் நம்ம கை காலாவது கழுவிட்டு உடலை சுத்தப்படுத்தி கொண்டு அந்த விளக்கு ஏற்றுவது தான் உத்தமம். இதை முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். காலையில் ஏற்றக்கூடிய அந்த விளக்கு அப்படிங்கிறது தாமரை தண்டு திரி இருந்ததுன்னா போட்டு ஏற்றுங்க, ரொம்ப அற்புதம். நெய் ஊற்றி ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க, இன்னும் சிறப்பு. இப்போ இதெல்லாம் இல்லை, இயல்பாக நீங்கள் பருத்தி நூல் திரி போட்டு அதே நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம், தவறு இல்லை. இந்த தீபம் ஏற்றும் எண்ணெய்ன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வேண்டாம். இந்த காலத்தில் நீங்கள் அந்த ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம சொல்கிறோம். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், நெய் தீபம், இழுப்ப எண்ணெய், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எண்ணெய்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, காலையில் எந்திரிச்சோம், போய் வாசல் தெளித்து கூட்டி கோலம் போட்டு வந்து தான் வீட்டில் விளக்கு ஏற்றணும். இல்லை ரொம்ப பிரச்சனையான பகுதியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வீட்டுக்குள்ளே பூஜை அறையை மட்டும் அப்படியே தொடச்சிட்டு ஒரு கோலம் போட்டு அங்கே விளக்கேற்றலாம். விளக்கேற்றும் போது ஒன்றுக்கும் மேற்பட்ட விளக்குகளை ஏற்றுங்கள், ரொம்ப முக்கியம் அதுதான். காமாட்சி விளக்கு ஒன்று, அகல் விளக்கு ஒன்று, இந்த மாதிரி ஐந்து விளக்குகளை ஏற்றலாம். இல்லை ஐந்து விளக்கு ஏற்றுவதற்கு பதிலாக குத்து விளக்கு ஐந்து முகங்களையும் ஏற்றலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ உடல்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது நம்ம குளிக்காமல் கை கால் அலம்பிட்டு ஏற்றுறோம். இப்போ வீட்டில் இருக்கவங்க அப்படின்னு வரும்போது அவர்கள் எழுந்திருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீங்கள் பூஜை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்யலாம். இப்போ பெண்கள் விளக்கு ஏற்றுகிறார்கள் அப்படின்னா அந்த மாத விளக்கு காலத்தில் என்ன செய்கிறது அப்படின்னா, வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் பெரியவர்கள் அந்த குறிப்பிட்ட காலத்தில் மட்டும் அவர்கள் ஏற்றலாம். ஏன்னா சில பேர் அந்த நாற்பத்தி எட்டு நாள் ஏற்றணும் அல்லது ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் ஏற்றலாம் அப்படின்லாம் இருப்பாங்க. அடியனை பொறுத்தளவு அதை தினமும் ஏற்றுவது சிறப்பு. நாள் கணக்கெல்லாம் வச்செல்லாம் ஏற்றாதீங்க. ஏன்னா நம்ம மூணு மணிக்கு எந்திரிக்கிறதுனா தான் பிரச்சனை. ஒரு ஐந்து மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு அஞ்சரைக்குள்ளே விளக்கேற்றுறோம் அப்படிங்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து நமது வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுவோம். அப்போ அதை தினமும் ஏற்றுவது உசித்தமான விஷயம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மாதவிலக்கு காலத்தில் ஒரு ஐந்து நாளைக்கு அப்புறமா வந்துட்டு வீட்டெல்லாம் தொடச்சிட்டு திருப்பியும் வந்துட்டு ஏற்றுவாங்க. அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதுன்னா, போனோம் விளக்கேற்றணும் சாமி கும்பிட்டோம்லாம் இருக்கக்கூடாது. இந்த காலத்தில் அது பிரயோஜனமே இல்லை. இந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் எந்திரிச்சு நீங்கள் விளக்கேற்றுறீங்கன்னா இறைவனுடைய பாடல்களை பாடுங்கள், மனதார பாடுங்கள், அவருடைய நாம ஜபம் பண்ணுங்கள். அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு அமைதி இருக்கும். விடிஞ்சிருச்சு அப்படின்னா நிறைய சப்தங்கள் ஒலிகள் இதெல்லாம் எழும்புவதன் காரணமாக நம்மளால் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி விளக்கேற்றும் பொழுது, பாடல்களை பாடும்போது, ஜபம் செய்யும் பொழுது நீங்கள் உங்களுக்கு வேண்டுவனவற்றை இறைவனிடம் கேட்கலாம். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். நமக்கு என்ன வேண்டுதலோ அதை ஒரு மனதுடன் கேட்க வேண்டும். எனக்கு இது வேண்டும், இது நடக்கும், நீ நடத்தி கொடுக்க போகின்றாய் அப்படிங்கிறத உறுதியான மனப்பான்மையுடன் இறைவனிடம் கேட்க வேண்டும். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி கேட்கும் பொழுது கண்டிப்பாக நடக்கும். இப்போ வீட்டில் பெண்களே இல்லை, சில வீட்டில் பெண்களே இல்லை, நாங்கள் ஆண்கள் தான் இருக்கோம், நாங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க, தாராளமாக ஏற்றலாம், தவறே கிடையாது. அதே போல் ஒரு சில இடங்களில் வந்துட்டு கணவனை இழந்தவர்கள் இருப்பார்கள். நாங்கள்லாம் அந்த விளக்கே இந்த விளக்கு ஏற்றுவதற்கு காரண காரியங்கள் இன்னார் ஏற்ற வேண்டும் இன்னார் ஏற்றக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. தாராளமாக எல்லோருமே ஏற்றலாம். விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், வாசனையான பூக்கள் ஏதேனும் இருக்கிறது என்றால் அந்த பூஜை அறையில் அந்த விளக்கை சுற்றி வைத்து நீங்கள் அந்த விளக்கை ஏற்றுவது ரொம்ப உசித்தமான விஷயமாக இருக்கும். சில பேர் உப்பு விளக்கு ஏற்றலாமா, கோதுமை விளக்கு ஏற்றலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்பார்கள். அது தாந்திரீக பரிகாரத்தில் நிறைய சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படி ஏற்றலாமா இப்படி ஏற்றலாமா, நீங்கள் எப்படியுமே ஏற்ற வேண்டாம். அதை நீங்கள் தனியாக ஏற்றிங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றும் போது கீழே ஒரு தட்டு, அது பித்தளை தட்டாக இருந்தாலும் சரி அல்லது காப்பர் தட்டாக இருந்தால் இன்னும் விசேஷம். அதை வச்சு அதுக்கு மேலே நீங்கள் விளக்க வச்சு ஏற்றுறது ரொம்ப அற்புதமான பலன்களை உங்களுக்கு உண்டாக்கி தரும். பூஜை அறையாக இருந்தாலும் ஒரு சின்ன கோலத்தை போட்டுட்டு தான் நம்ம ஏற்றணும்.
இப்படி பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாளைக்கெல்லாம் கணக்கு இல்லை, குறைஞ்சபட்சம் நாற்பத்தி எட்டு நாள். அந்த நாற்பத்தி எட்டு நாளில் வந்து நம்மளால் ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஏற்ற முடியலன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க அப்படியே ஏற்றி தொடரலாம், தப்பு இல்லை. இல்லை வீட்டில் சின்ன குழந்தைங்க தான் இருக்காங்க, அவங்க எந்திரிப்பாங்க ஒரு நாலு நாளைக்கு அப்படின்னா அவங்க ஏற்றலாம். இல்லை யாருமே இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன், அந்த அஞ்சு நாள் விட்டுட்டோம், இப்போ இதை எப்படி கணக்கில் வச்சுக்கிறதுனா, நீங்கள் ஒரு இருபத்தாறு நாள் ஏற்றிருந்தீங்கன்னா அந்த அஞ்சு நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஏற்றுறது இருபத்தி ஏழாவது நாள் தான். அப்போ அது அப்படியே தொடர்ச்சியாகத்தான் போகும். இதுக்காக திருப்பியும் ஆரம்பத்திலேருந்து ஆரம்பிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த விளக்கு ஏற்றும் போது மனது தெளிவாக இருக்க வேண்டும். மனதிலே குழப்பம் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேண்டுதல் வைக்கும்போது இது நடக்குமோ நடக்காதோ என்ற குழப்பம் இருக்கக்கூடாது. இது சாத்தியமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சுக்கிட்டு இறைவனிடம் அந்த விண்ணப்பத்தை வைக்கக்கூடாது. நடக்கும், நடக்க வேண்டும், இறைவன் அருளால் எனக்கு இது நடக்கப் போகிறது அப்படிங்கிற எண்ணத்தை மனதிலே வலுப்பெற செய்து கொண்டு நாம் இந்த விளக்கை ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். எந்த விளக்கை ஏற்றலாம்? இப்போ நம்ம அஞ்சு விளக்கு ஏற்றுறதுக்கு பதிலாக ஒன்றுக்கு மேற்பட்ட விளக்குனா அகல் விளக்கு தான் இருக்குது, ரெண்டு விளக்கு ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். எந்த திசையிலே ஏற்றலாம்? தெற்கு முகம் பார்த்து ஏற்றாமல் மற்ற எந்த திசை நோக்கி வேண்டுமானாலும் ஏற்றலாம். என்ன திரி போடலாம்? பஞ்சு திரி போடலாம், தாமரை பூ தண்டு திரி போடலாம், பன்னீரில் நனைத்த மஞ்சள் திரி போடலாம், சிவப்பு திரி போடலாம், எது வேணாலும் போடலாம். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், குறைஞ்சபட்சம் பஞ்சு திரியாவது பயன்படுத்தி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ இவ்வளவு விஷயங்களா பிரம்ம முகூர்த்தத்திலே விளக்கேற்றுவது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்றிட்டு தயவு செஞ்சு போய் தூங்க போயிடாதீங்க, ஒரு பலனுமே கிடைக்காது. ஒரு அஞ்சு அஞ்சரை போக்கில் ஏற்றுறீங்க அப்படின்னா ஏற்றிட்டு தினசரி வேலையை ஆரம்பித்து விடுங்கள். எல்லாருமே தூங்குறாங்க, நான் ஏற்றலாமா? ஏற்றலாம். அந்த விளக்குக்கு நேராக தலை வச்சு படுக்காமல் பார்த்துக்கணும். அது நம்ம மனதை உறுத்தும், வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் தள்ளி படுத்திருக்காங்க அப்படின்னா ஒரே அறைகளில் இருக்கும்போது விளக்கேற்றுவதனால் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை ஞாபகத்தில் கொண்டு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படிங்கிறத ஏற்றும் போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையிலே இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.